இது நான் வயிறெறிஞ்சு சொல்றேன், நான் வயிறெறிந்து சொல்றேன். உன்னுடைய அரசியல் பயணம் முடிவடைந்து விட்டது. என்னை வெல்ல நினைக்கிறாய், என்னை வெல்ல உன்னால முடியுமா? நிச்சயமாக முடியாது. நான் செய்த தவறுகள் உன்னை படிக்க வைத்தது, டாக்டர் ஆக்கினது, டெல்லி மந்திரி ஆக்கினது, அப்புறம் கட்சிக்கு தலைவர் ஆக்கினது, இப்படி எத்தனையோ தவறுகளை நான் செய்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது நீ என்னோடு மோத நினைக்கிறாய், அது உன்னால் முடியாது. எம் மக்கள் என் பின்னால் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் என் பின்னாலே நிற்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உண்மை.